இங்கிலாந்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான இரண்டாம் டெஸ்ட் போட்டியில் ஒரு தோல்வியின் விளிம்பில் வந்து இலங்கை அணி இருக்காங்க. இலங்கை அணியோட பேட்ஸ்மேன்கள் எந்த அளவுக்கு இந்த டெஸ்ட் போட்டியை எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்ற மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோட கடைசி 2 நாட்கள் இருக்க போகுதுன்னு சொல்ல முடியும். என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா இரண்டாம் டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து முதல் பேட்டிங் பண்ணியிருப்பாங்க. இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் 427 ரன்கள் என்ற இமாலய இலக்கத்தை வந்து குவிச்சிருப்பாங்க. ஜோ ரூட் 143 ரன்கள் குவிச்சிருப்பாரு. அலஸ்டர் குக்கோடைய அதிகபட்சமாக இங்கிலாந்து வீரர்களை வந்து அடித்த சதம் அடித்தவர்கள் பட்டியலில் முதலிடத்தில் இருந்ததை வந்து ஜோ ரூட் அவர்கள் சமன் பண்ணியிருப்பார். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலங்கை அணி விளையாட தொடங்கியிருப்பாங்க. இலங்கை அணியை பொறுத்த வரைக்கும் நிஷம் மதுசங்கா 7 ரன்களை வெளியே இருக்கும்போது கண்ணரத்னே வந்து 7 ரன்களில் வெளியேறியிருப்பார். பதும் நிஷங்கா 12 ரன்களில் வெளியேறிக்கும் போது மேத்யூஸ் வந்து 22 ரன்களில் வந்து வெளியேறியிருப்பார். கமிந்து மெண்டிஸ் மட்டும்தான் 74 ரன்கள் அடிச்சிருப்பார். இதன் மூலியமாக 196 ரன்கள் குவிச்சிருப்பாங்க. இதையடுத்து வந்து இங்கிலாந்து வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்னிங்ஸை வந்து தொடங்கியிருப்பாங்க. ஆனால் ரெண்டாவது இன்னிங்ஸோடைய ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு சொல்ல முடியும். எந்த வீரர்களையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நேரம் ஆட்டக்களத்தில் இருக்க விடலை. ஆனால் ஜோ ரூட் இந்த போட்டியிலும் வந்து சதம் அடிச்சிருப்பார். குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா அதிகபட்சமாக வந்து அசிஸ் ஆஃப் பெர்னாண்டோ 3 விக்கெட்டுகளை எடுத்திருப்பார். லஹிருகுமாரா வந்து 3 விக்கெட்டுகளை எடுத்திருப்பாங்க. இதனுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 251 ரன்கள் மட்டுமே எடுத்திருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு இமாலய இலக்கத்தோடு தான் ஸ்ரீலங்கன் வீரர்கள் வந்து களமிறங்கியிருப்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதும் நிஷங்கா 14 ரன்கள்லையும் மதுசங்கா 13 ரன்களை வெளியேறிப்பாங்க. கிரீஸில் பொறுத்த வரைக்கும் ஜெயசூர்யா அவர்கள் 3 ரன்கள்லையும் கருணரத்னே 23 ரன்கள்லையும் இருக்காங்க. 430 ரன்கள் வந்து தேவைப்படுது. இந்த 430 ரன்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலங்கை வந்து 2 நாட்களில் வந்து அடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை புரிய போகிறாங்களா, இல்லைனா வந்து இங்கிலாந்து வீரர்கள் மிக சொற்பமான இலக்கத்தில் வந்து ஸ்ரீலங்கன் அணியை வந்து வீழ்த்தி இந்த போட்டியை வெற்றி பெற போகிறாங்களான்றது பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கன் அணியோட இன்றைய பேட்டிங் எப்படி இருக்கும்? கமிந்து மெத்திஸ் இந்த போட்டியில் சதம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அது கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.